பார்த்தா அப்பளம் தெய்வா.
ஐயா என்ன கொடையிறீங்க? என்ன ஒழுக்கமாறு ஏற்கனவே 85 பேர் கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. ஏ என்ன பொட்டலா கிடக்கு? என்னப்பா கூட்டமே அப்படித்தானா? ஊர்ல ஆளுகளே வளர்த்தானான்னு கேட்கிறேன் நானு. என்ன ராமதாஸ் மாமா அமைந்து கொண்டிருக்கும்.
அப்புறம்
ஆமா, அன்பு கிராமத்தார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் என் அன்பு கணவர் ராமதாஸ் அவர்கள் சார்பாகவும்.
இங்க வர்றா. நேற்று வந்த பெட்டிக்காரனி புருஷங்கிற, இன்னைக்கு வந்த நீ சொல்ற
நேற்று நாடகமே நான் வீட்டில் இருந்துட்டு இன்னைக்கு தானே வரேன்.
கிழிச்ச.
ஆமாம், அதனால அண்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப கண்ணியம் கட்டுப்பாடோட நாடகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேச்சுக்கு நம்ம மறு பேச்சே பேசக்கூடாது. எதை இழுக்கணுமோ அதை இழுக்கணும், எதை சுருக்கணுமோ அதை சுருக்கணும்.
எந்தெந்த இடத்துல செய்யணுமோ அதை செய்யணும்.
உன் துருத்தியை மூடிட்டு அதோட உட்காரு. இப்பத்தேன் சொன்னேன் கண்ணியம் கட்டுப்பாடோட நாடகத்தை நடத்தணும்னு.
ஆத்தாடி.
எனக்கிட்ட ஏதாவது ஊடகாடம் பேசுனீங்கன்னா வந்திருக்கக்கூடிய ராஜ நடிகர் ஜெயப்பாண்டியன் அவர்களுக்கு கோபம் வரும்.
ஆ ஆ ஆ
அப்புறம் உன் பொட்டி ரெண்டா நொறுங்கும்.
உன்னை வந்து அவருக்கு ஏன் கோவம் வருது?
அவர் இரண்டாவது வீட்டுக்கார்.
ஜெயபாண்டிட்ட போகாத, தூக்கு குண்டோட திருறேன். அப்புறம்
குண்டே சரியில்லை, அப்புறம் எங்கிட்ட தூக்குண்டு முதல்ல. அதனால ஆரம்பிச்சிடுமா? ஆடியோ கொண்டிருக்கும் முன்பு பேர் என்னப்பா? என்ன சாமி? கருப்பு சாமியா?
கருப்பு
மைக் செட்டு பேர் கருப்பு சார்.
அது என்ன கருப்பு சாமின்ட்டு இப்படி காமிக்கிறீ? என்னடா முட்டை?
அவன் பேர் நாகமணி, அதனால
தம்பி அக்கா பிகரா இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால அப்படியே நாக்க சுழட்டுறது, புருவத்தை தூக்குறது, கண்ணை அடிக்கிறது அப்பெல்லாம் வச்சுக்க கூடாது சரியா? மைக் செட்டு அம்புட்டும் உள்ள போயிடும். ஓகே, ஒழுக்கமா நடந்துக்கணும். ஒழுக்கம் கட்டவனே.
பூரா பார்த்துக்க. காலையில
ஏப்பா 90 அக்கா நல்லா போட்டேனா உனக்கு? ஆட்டிட்டேன் மண்டைய. ஆமா, அதனால அண்ணே எனக்கு எதுவும் பொன்னாட எதுவும் போத்துறாங்களா அண்ணே? வாங்கண்ணே. என்ன அங்க போய் 1 கிலோமீட்டர் நின்றுக்கிட்டு வாரேன் வரேன்னுக்கிட்டு கிடக்குறீங்களா? வாங்க இங்க. நான் தானே மறந்துட்டாருப்பா. என்னை பார்த்தா மனுஷியாவே தெரியல போல.
யாருக்கு
அதனால மாமா ராமதாஸ் மாமா, நீ இல்லைன்னா நான் செத்துட வேண்டாம்.
போய் சேரு எழுத வேணாம்.
உனக்கு அவண்டி நான் உயிரை குடிப்பேன் உயிரை கொடுப்பேங்கிற அது கூட கொடுக்க மாட்டியா? வாங்க நீங்கிட்டு வாங்க. நீ ஜெவனேன்னு இருடா சாமி, நல்லா இருப்ப. ஆமா வாங்க வாங்க, படக்குன்னு வாங்கண்ணே.
இந்த ஓட்டுமா
ராதாசெல்வி அவர்களுக்கு இந்த மலர் மாலையும் இந்த பொன்னாடையும் வாங்கி.
என்ன அப்படிதான் சொல்றது? ஆடல் அரசி அப்படி சொல்லுங்க முதல்ல. ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, புதுக்கோட்டையிலிருந்து வந்திருக்கும் காமிக்கக்கூடிய காமிக் நடிகை.
ஆடல் அரசி, ராம அபிநய சுந்தரி, புதுக்கோட்டையிலிருந்து காமிக்கக்கூடிய காமிக்க
என்னத்தை காமிக்கிறாங்க? சட்டியும் பானையுமா?
ஆமா, பார்த்து போடனே பெரிய சொரட்டனே, அவளை நாத்தங்களை எழுதிக்கிட்டு கேப்பா, நீ பாட்டுக்களை வச்சுட்டு.
ஆமா, உண்மைக்குமே நான் சொன்ன மாதிரி என் அன்பு அண்ணன் என்னை வாழ்த்தி மணமாழை அணிவித்த அன்பு கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும், என் இளைஞர்கள் சார்பாகவும், என் பெண்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னடா சொல்றேன்?
வணக்கம் வணக்கம் வணக்கம். அதனால
இந்த அருமை அண்ணன் சார்பாக இன்னொரு பொன்னாடி உனக்கு இருக்குமா, வாங்கிக்கமா.
அந்த அண்ணன் போட்டோம், அவர் போட்டார்.
கரெக்டா ஞாபகம். அப்படியே மூக்குல ரெண்டு பஞ்சை வச்சிரு, சரியா?
ஆமா, பஞ்ச வச்சு விட்டுருவோம்.
ராமதாஸ் ராதாசெல்வி அவர்களுக்கு பழனியாண்டி அவர்கள் இந்த பொன்னாடையை அணிவிக்க.
என்ன ராமஜெயம்னு வருது? என்ன என்ன பயப்படுறீங்கள? கச்சின வந்து போடுங்களேன்,
தட்டு தட்டு வச்சு போடுங்க.
போடுங்க.
பழனியாண்டி அவர் அன்பு சகோதரர் அவர் சார்பாக
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டு சாப்பிட்டு.
யாரு ரொம்ப இழைச்சிருக்கீங்கள என்னம்மா?
பொன்னாடை அணி.
அன்பு அண்ணன், ஆமா, பழனி ஆண்டி அண்ணன் அவர்கள் என்னையும் பாராட்டி, எங்கள் அன்பு கணவர் ராமதாஸ் அவர்களையும் பாராட்டி,
ஏய் ஏண்டி விளங்காத முடியாது, சும்மா சொல்கிறேன், ஏண்டி விளங்காத முடியாது.
சரி சரி, பொன்னாடை அணித்த அன்பு அண்ணன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார் அவர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். புறா குழுமுண்ட சாக மட்டாம திரியிறேன் பாரு. தாளம் போடுறானாக்கா சையும் சப்பான். ஓ, உலகம் உருப்பிடுமா முதல்ல? பிடிங்க மாமா.
அப்படி
எனக்கு மட்டும் ஏத்தி வச்சுட்டு இந்த ஆளுக்கு எர்த்த வச்சு விடுற அந்த ஆள் வாயை பிடிச்சி இழுக்கணும் முதல்ல.
அது பின்னாடி வச்சு விடுற.
ஓகே, என்ன அப்போது பார்த்த புள்ள உனக்கு அடையாளம் தெரியவில்லை.
எப்போது பார்த்த பிள்ளை அடியாளையாளம் தெரியும் பிள்ளை,
என்ன அப்போது பார்த்த புள்ள மாமா அடையாளம் தெரியவில்லை. என்னமோ பண்ணுற, என்னமோ பண்ணுற, என்னையே கொள்ளுற, உம்போத தெரியவில்லை, அது என்னான்னு விளங்கவில்லை. உம்போத தெரியவில்லை, என்னான்னு விளங்கவில்லை.
எப்போது பார்த்த பிள்ளை
மாமா அடையாளம் தெரியவில்லை. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டோ பாவலரு ஆட விளையாட ஒரு மேட ஆகட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போகட்டுமா. கூடலூர் குண்டு மல்லி மாமா பாட பிடிக்க வந்தவள்ளி. கூடலூர் குண்டு மல்லி பாட பிடிக்க வந்தவள்ளி. பாச வந்தே கொஞ்சம் தள்ளி.
கொத்தமல்லி மல்லி
வந்தே கொஞ்சம் தள்ளி கொண்டு கொண்டு பள்ளி வானத்து குடிக்க வந்த
வந்த வள்ளி
மயிலாடு பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மேலாட்டு பொட்டலில மெடலு வாங்கியிருக்கோம். நான் போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல.
அங்க போகாத ஊரும் இல்லை, அங்க இப்ப வாங்காத பேரும் இல்லை.
மயிலாடு பாறையில மாமா ஆடி இருக்கோம். மதுரை மேலாட்டு பொட்டலில மெடலு வாங்கியிருக்கோம். திருச்சி சேலம் தஞ்சாவூர் காஞ்சி பொள்ளாச்சி திருநெல்வேலி கொய் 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 பாடி கோலம் நாட்டி ஆடி வருவேன் நானே.
பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி
சொல்லி அடி பேனடி அடிச்சது நினைத்தி அடிதான் அடி சொல்லி அடி பாரடி.
அடிச்ச நனமெத்தி அடிதான் அடி
மாமா எட்டாத தாய் பார்த்து கொட்டாவி விட்டதில்லை. இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டு எட்டாத தாய் பார்த்து கொட்டாவி விட்டது இஷ்டம்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்லை.
சொல்லி அடிப்பேன் அடி அடிச்ச நனமெத்தி அடிதான் அடி
வேண்டாத வேண்டாத பேச்சு உன் என் மேல போச்சு தீராம வேளாத ஆச்சு எதிர காணாம போச்சு நாடகம் இனி ஓடாதே இனிமே அது போடாதே. உன்னால பின்னால வேறது நினைக்க உன்னோட பேரால வேறது மறக்க
சொல்லி அடிப்பேன் அடி அடிச்ச நனமெத்தி அடிதான் அடி.
சொல்லி அடி பேனடி அடிச்சது. தாளம் எங்க போடுறான் பாருங்க, குந்துல போடுறான் பாருங்க. விளங்குமாடா? முதலாட்டம் பெட்டிக்கா இருக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரவங்களுக்கு.
நாலாவது ஆட்டம்
உன் துருத்தியை மூடிக்கிட்டு உட்காரு. மூணு ஆட்டமே இங்க முக்கிக்கிட்டு ஆடுற, நாலாவது ஆட்டம் ஆடுறாங்களா?
சரி ஃபர்ஸ்ட்ல வா, அப்புறம் ஆட்டியம் போய்க்க.
என்னடா குறு குறுன்னு பாக்குறேல? ஏ கோடுபட்ட பணிய என்ன அப்படி பாக்குறீ? என்ன
அவனுக்கு தானே தலையில
அவனுக்கு தானே தலையில தீர்த்தம் தெளிச்ச.
நான் எப்படி பாடணும் அதே மாதிரி ராமதாஸ் அவர்கள் பாடி ஜெயிக்க வேண்டும்.
பாடியா?
அடுப்பு ஒரு கம்பி
என்னப்பா சொன்ன தம்பி?
அடே
இங்கே அப்படிலாம் பேசக்கூடாது சரியா? அசிங்கம் பேசாத ஒரு டான்ஸ் யாருன்னா நான் மட்டும்தான்.
ஆத்தாடி, யூடியூப்பை தட்டி பாருங்க, பூண்டு தான் வரும் எல்லாம்.
கெட்ட வார்த்தை, இந்த பேடா பிஹேவ் பண்றது, இதெல்லாம் எனக்கு காதல செவியில எட்டாலே இறங்காது முதல்ல.
அடே அடே.
எதுவுமே பிடிக்காது உலக சொரட்டை.
ஏலே நீ தாண்டா முத சொரட்ட வெட்டிப்பயல. நான் பாடி ஜெயிச்சிட்டேனா சொட்டை ராமதாஸ் அவர்கள், செய்யாமங்கலத்து ராமதாஸ் அவர்கள் இந்த ராதா செல்வியோட அடிமை என்ற அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்க வேண்டும்.
அத மதன் ராசு அடுப்புல கம்பியை காய விட சூத்துல சூடு வைப்போம்.
எத்த தண்டி வார்த்தை பேசுறாரு அவர். இந்த ஆளை வர்ணிச்சு ஒரு பொன்னாடை வேற போத்திருக்காரு இந்த அண்ணன் பழனி ஆண்டி அண்ணன். ஆமா, நான் பாடி தோத்துட்டேன்னா உனக்கு வப்பாட்டி நான் அக்ரிமெண்ட் போட்டு கொடுக்குறேன்.
வப்பாட்டினா ஓரளவுக்கு பரவாயில்ல, வந்துட்டு வந்துட்டு போகலாம் விடு.
வந்து வந்துட்டு போமா.
ஆமா,
நீ கை பொண்டாட்டிக்கே கடன் சொல்ற ஆளு, 10 ரூபாய்க்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுக்க மாட்டேன்.
உனக்கு தான்
உன்னை நம்புறதுக்கும் அந்த கோடு போட்ட சட்டையை நம்புறது எவ்வளவுதான் மேலு. கொத்தனார் வேலை பார்த்தாவது தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்துவார். ராமதாஸ் பக்கத்து உள்ளவங்கள கை தூக்குங்க அப்ப பார்ப்போம். ஒரு ஆள் தானே யானை தும்பிக்க தூக்குற மாதிரி தூக்கிட்டேன். எங்க என் பக்கத்து உள்ளவங்களாம் கை தூக்குங்க அப்பு பாப்பா.
அதோட மைத்தோட மிளகா. உனக்கு எங்க ஐயா மட்டும்தான்.
ஐயோ வர்றது பூரா எனக்கு கிழட்டு தாயலியெல்லாம் வராங்களே, நான் என்ன பண்ணுவேன்? நான் பிறந்த ராசியா என்னன்னு தெரியலடா. அப்போ விருச்சக ராசிடா.
அதுதான் நல்லது. சோத்தை போட்டு கொள்ள வச பக்கம் போகலாம்.
அதனால பாட போறேன், பிடிங்க. பல்ல பல்ல பொழந்துக்க சந்தன
நீ இருக்கையில எதுக்கு?
நாட்டுக்கோழி சாப்பிட்டியா?
ஆமா,
நாட்டுக்கோழி திங்கிற, நாட்டுக்கோழி குண்டிய கடிச்சுக்கிட்டு கிடக்குற. நான் என்ன பண்றது? நான் ஏத்துப்பா. என்னடா பல்ல பல்ல புழக்கிறேன்? ஏத்துற முதல்ல. ஏத்துறேன் ஏத்துறேன்னு இங்க வந்து ஏத்தி விடாத. என் புருஷன் ஊமை குத்தா குத்துவேன். ஏடு வட்ட பையன்.
அந்த கையா அந்த மைக்கு நிமித்து வை, விழுக போகுது.
என்னடா இப்படி கிடக்குது? தொங்கிருச்சா? எத்த தண்டி வார்த்தை சொல்ல தொங்கிருச்சுங்கிறான்டா.
நிமித்து விடுக்கா.
அப்படி நிமித்து வை.
தொங்குறத பூரா நிமித்துறதே என் வேலையா போச்சுடா சாமி.
நீ ஆனா நீ நிமிக்கிறதுல கெட்டிக்காரி.
உன்னைய கேட்டாங்களா அப்ப? உண்மைக்குமே மைக் செட் நல்லா இருக்குப்பா, அருமையா வாழ்த்துறேன்.
நல்லா இருக்கு, அருமையா.
மைக் செட்டுக்கெல்லாம் ஒரு கை தட்டுங்கண்ணே, எவ்வளவு அருமையா போடுங்க கை தட்டு. பேரும் புகழும் இருக்க வேண்டும். ஒரு வசனம் போட்டீங்க பார்த்தீங்களா சிவாஜி கணேசன் ஐயா பேசுனதை, உண்மைக்குமே நல்ல மெமரி பவர்.
ஆமா,
ஆமா, இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. நீ சரியான சொரட்ட பயலா இருக்கியடா.
உன்னை விடவா? உன்னை விடவா?
கடலை கொள்ள
கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே.
அந்த அதுக்கு மேல கட்டெல்லாம் வெதறு தெரிச்சு போயிடும். ஒழுக்கமா உள்ளதை வச்சு நல்லது பண்ணு, ஓகேவா? ஆண்டவன் கொடுத்த வரப்பிரசாதம் அந்த தொண்டை தான். உனக்கும் எனக்கும் தொண்டை இல்லைன்னா ஒரு ஊர்லயும் இலை எடுக்க கூட கூப்பிட மாட்டாங்க. ஒழுக்கமா பாடு, ஆன்னு போயிடாத.
நானாச்சும் மம்பட்டி வேலைக்கு போயிருவேன், நீ எதுக்கு போக போற?
ஆமா, அந்த காடப்புறா கலைஞ்சோடனே
அந்த காலப்புடா கலஞ்சுடனே
ஐயா கலங்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடி கலங்குதடி என் மனசு என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்தில,
சோளக்குள்ள போனதுல சொல்லாத, நம்ம போனத
சோழ கொள்ள ஓரத்தில அந்த ஜோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
சோளக்குள்ள ஓரத்திலே, சோளக்குள்ள ஓரத்திலே தச்சனந்த சோளக்குள்ள ஓரத்திலே சோடி புறா ரெண்டு நிக்க.
அந்த ஜோடி புறா அந்த ஜோடி புறா ஓடி போக எனக்கு சோறுதுங்க என் மனசு என் மனசு என் மனசு.
அடி சோறுதடி என் மனசு என் மனசு என் மனசு என் மனசு.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல.
எங்க
கேரளா பார்டர்ல கொண்டே விடணும் முதல்ல. சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பன லோகத்தில் தேன் தானே. சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பன லோகத்தில் தேன் தானே. நான் தான் சொப்பன சுந்தரி, ஆள பார்க்க சோக்கு சுந்தரி. நான் தான் சொப்பன சுந்தரி, நான் ஆள பார்க்க சோக்கு சுந்தரி. சொப்பன சுந்தரி நான் தானே, சொப்பன லோகத்தில் தேன் தானே. சொப்பன சுந்தரி நான் தானே. என்னப்பா அடிங்கப்பா.
ஏய், வீட்டுல செஞ்சதெல்லாம் இங்க வந்து செய்யாத.
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி, தமக்க தமக்க வெத்தலை போட்டு மனச முள்ளருகே
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி.
அம்மாக்கார ஓரத்தில கண்ணாத்தா, எனக்கு அந்த காம போறீங்களே சின்னாத்தா.
அடிக்கமாக்கார ஓரத்திலே
எனக்கு அந்த காம போறீங்களே சின்னாத்தா. மாமா கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட ஒட்டு ரவுண்டு கொண்ட மேல ஒட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல. அம்மாக்கார அம்மாக்கார ஓரத்தில
நீ அடிச்சு என்ன செய்ய போற? ஏண்டா
ஓசியில கூப்பிடுறேன் பாரு, கிட்ட வந்து அடியா எடுவட்ட பயில.
நீனே பீஸ் போனவன் பல்பு தெரியாது. ஏண்டா
சந்திக்கக்கூடிய அளவு சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போட்டக்கூடிய இந்த டைலாக் இனிமேல் பேசவே மாட்டேன். பேசி பேசி என்னத்தை கண்டேன்? மாசம் 30 நாள் இவன் முகரையை தான் பார்த்துக்கிட்டு கிடக்குறேன். உண்மைதானே? இவங்க பெரிய மன்மத குஞ்சு ஓதா செல்விங்கிறான்.
ஏய், அவன் பேசுனா அவனை சொல்லுமா, என்னையம்மா சொல்ற?
என்னப்பா உனக்கு குஞ்சே இல்லை, அப்புறம் கூட அதை பத்தி பேசுற?
இப்ப என்ன சொன்ன? எவ்வளவு வேகமா சொல்றேன் மச்சான்.
உலக சுருட்டையா இருக்கேடா, டேபிள் ஆட்டுற.
ஆனா
நீ தான் எனக்கு மூத்த சொல்ற.
நீ சொரட்டிக்கே தலைவி நீந்த
எப்பா ஏய் பூதியா நான் கேட்டா பூதி காலி.
அவட்ட போகாத சுருட்டு சுந்தரம் இல்ல.
அதனால நான் பேச வேண்டுமா இல்லை மிஸ்டர் சோழங்கூர்ணி தங்கராஜ் பேச வேண்டுமா அப்படி என்று மக்களிடம் இந்த தீர்ப்பை ஒப்படைக்கிறேன். மிஸ்டர் தச்சனேந்தல் கிராமத்தார் அவர்களே, நான் பேசி தோற்று விட்டேன் என்றால் உங்க கையில் என்ன கிடைக்கிறதோ, உங்க கழுத்தில் என்ன கிடைக்கிறதோ, காலில் செருப்பு கிடக்குவோம், போய் போய் தான் மூடிக்கிட்டு உட்கார்ற.
கால்ல என்ன கிடக்குறதோ
முதல்ல சும்மா இருக்கிற ஆளை பூரா கிளப்பி விடுவா போல.
வீட்டுல இருக்க கவரை எடுத்துட்டு வாங்க.
ஏதோ ரெண்டு டயலாக்க பேசுற, அது உனக்கு பொருட்களையா?
இவ தோத்துட்டாண்டா வீட்டுல இருக்க கவரை எடுத்துட்டு வாங்க.
சுத்தூர் பேல. தீர்ப்பை உங்களிடம் கூறுகிறேன். நான் நன்றாக பேசிவிட்டேன் என்றால்
நீ நல்லா
தச்சனேந்தல் கிராமத்தார்கள் முன்னிலையில சொல்றேன், இந்த சோழங்கூர்ணி தொங்குராஜ் அவர்கள் 100 நாள் வேலை பார்க்க வேண்டும் என்று. என்ன எல்லாம் அமைதியா உட்கார்ந்துருக்கிறீங்க? தொங்குராஜா ஏன் அவன் ஓதா செல்வின்னு சொல்லும் போது உன் வாயில வாழைப்பழமா இருந்துச்சு. அவன் என்னை பேசும்போது மட்டும் உனக்கு இனிக்குது அப்படியே. நான் ரெண்டு வார்த்தை பேசி விட்டா குறையுவேன். ஆம்பளை சிங்க இந்த வரேன் வந்தா கலட்டுறதுக்கு இப்ப. ஆமா பிடிங்க மாமா.
வா பிடிக்கிறேன்.
எதடா ஏண்டா அது என்ன விளையாட்டு சாமான?
அத ஒண்ணுமே இல்லை. அப்புறம்
ஒரே அட்டி ஞாபகத்துல வச்சுக்க.
அதான் ஓட்டையா போச்சா விடு.
சித்தாடை கட்டி கொண்டு செங்காரம் பண்ணி கொண்டு,
பண்றேன் பண்றேன்.
பாடுறியா, எதையா வச்சு அடிக்கவா?
ஏ தமிழ் இலக்கிய முறைப்படி செப்புறேன்.
மசுரை புடுங்கின.
சித்தாடை கட்டி கொண்டு சிங்காரம் பண்ணி கொண்டு மத்தாப்பு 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 சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்திருக்கா.
சித்தாரே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாரா வந்தா.
அத்தானை பார்க்க அசந்து போய் நின்றானா. அத்தானை பார்க்க அசந்து போய் நின்றானா. அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அது கேட்ட கண்ணுதான், எங்க தகவலாம் தப்பான ஒண்ணுதான். அழகான பொண்ணுதான் அது கேட்ட
ஏய், நம்ம நாடகத்துக்கு ரெண்டு டான்ஸ்ரா.
நான் ஆம்பளை நாசம் முத்து போறவனே.
ஆம்பளையா?
நான் விழுந்து விழுந்து அடிக்கிறேன், நீ வந்து நொட்டிட்டீடா.
இங்க பாருங்க, இதெல்லாம் கடமை.
சபை வணக்கம் ஐயா.
யாரு சபையறப்ப?
ஐயா சபை வணக்கம்.
எங்க வாய காட்டு.
எங்க அக்கா பிச்சிருண்டா நொறுக்கி.
சபைய தெரியாத சிரிக்கு சபை வணக்கம் போடுறாளாம்.
வணக்கம் ஐயா.
ஓ வணக்கம்.
வந்தாரை வாழ வைப்பது தமிழன் பண்பாடு என்று சொல்லியிருக்கிறார்கள்.
தமிழ் ஆமா.
நீங்கள் என்ன பேச போகிறீர்கள்? உங்களுக்கு பேச்சுக்கு என்ன எதிர் பேச்சு பேச வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு பேசுகிறேன் மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
ஏன் பிரஷர் கூட்டம் இருக்குன்னா மண்டையில அடிக்கிறேன்.
நான் மண்டையில அடிக்கிற வேலை வச்சுக்க கூடாது. மண்டையில அடிச்சீங்கன்னா பச்சை நிப்பாட்டுவேன்.
பசங்க ஏன் ஊர்ல முண்டமா போறியா?
இந்த கட்டம் போட்ட சட்டை எனக்காண்டி தீ குளிப்பாரு.
யாரு நீ? முத முண்டை மேல் குடி. என் சிங்க தீ
பேச்சு திறமை இருக்க வேண்டும். ஒரு பெண்ணிடம் எவ்வளவு ஒரு நாவடக்கமாக பேச வேண்டும். குற்றம் குற்றமே. நக்கிறா தங்கராஜ் நக்கி பாருடா.
எதுக்கு இப்ப பிரஷர் வந்து முண்டை மாதிரி கத்திக்கு இருக்க? நான் எதுக்கு நக்கத்துக்கு? ரே கூலிசாமி, கம் டு the point.
அவன் வேண்டாம் நாரவாய்.
ஏன் அவன் செட்டு புல்லு நல்லா இருக்கும். பொம்பளை ஒழுக்கமா பேசி போல, புரியுதா?
ஒழுக்கம் கெட்டவன் ஒழுக்கம் விழுப்பம் உயிரென ஓம்பப்படும்.
மிஸ் ராதா செல்வி, நீ புதுக்கோட்டை புண்ணியவதிதே.
என்னடா
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க, நீ எங்க இருந்து வந்தாலும் சரி ஆண் வர்க்கத்துக்கு மரியாதை கொடுத்தா தான் நீ இல்ல ஒரு வாட்டி உன் கிளியான் சுட்டி ரெண்டா தெரிச்சு பாத்துக்க.
என்ன அப்படியே கிளியா சட்டி தெரிக்காத மாதிரி பேசுவேன். புதுசா தெரிக்க போற மாதிரி பாடா முண்டை.
ஏ போடி ஓட்ட.
அது வெறிச்சு 45 வருஷம் ஆச்சு, அப்படியே குளியா சட்டி தெரிக்குதான் பாருங்கள்.
அப்ப பழசதான் தொடச்சு வச்சு ஊர் ஏமாத்துறியா?
ஐயா, நான் உங்களிடம் எந்த தவறான வார்த்தை உச்சரிக்கவில்லை.
பேசுவானா பாரு.
நாகரிகம் முக்கியம் என்று நான் கூறுகிறேன்.
என்ன அனுப்பிடுவ?
பெண்கள் உட்கார்ந்து சபை நாகரிகமாக நாடகம் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹலோ,
டான்சர் அசிங்கமாக பேசிவிட்டால், ஆபாசமாக பேசிவிட்டால் என்று குற்றம் என்னை சொல்லக்கூடாது.
நீ கிறுக்கு முண்டை பேசுறப்ப நீ ஒரு ஆள் பொம்பளை தாண்டி இருப்ப. பெண்கள் பெண்கள் சப்போர்ட் பண்ணி பேசுறிய. அந்த பெண்கள் யாரோட பாதுகாப்புல உட்காந்துருக்கா தெரியுமா?
பாதுகாப்பு
சுத்தி ஆண்களோட பாதுகாப்புல உட்காந்துருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்க.
பாதுகாப்பு இல்லடா.
என்னது
பாதிக்கு மேல நீ ஆப்பு வச்சு போடுவேன் தான் நாங்க ரொம்ப கண்ட்ரோலா உட்கார்ந்துருக்கிறோம்.
யாரு நீ என்ன ஆப்பு வைக்கிறது? இப்பெல்லாம் எங்க கருப்பை தான் காணாம போய்க்கிருக்கு.
ஒழுக்கமா பேசணும் மிஸ்டர் சோழங்குடி தங்கராஜ் அவர்களே.
பொறுமையா பேசு மிஸ் ராதா செல்வி.
பொறுமையின் பொக்கிஷம் இலக்கண வகுக்கிறதை பெண்கள் என்று உறுதி கொள்கிறேன்.
அந்த பொம்பளை வதிக்கின்ற ஒரு பொம்பளை 3 முடிச்சு கட்டி வாழ்ற ஒரு ஆம்பளை என்ன வச்சுக்க.
தேசிய மூணு முடிச்சு மூணு முடிச்சு மூணு முடிச்சுன்னு எங்க முடிச்ச பூரா அவுக்கிறியடா நாச்சமத்து போறவனே. உன் கையில் கட்டை முளைக்க உன் நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்கவனே.
சிவ சிவா, என்னடி ஓத்தாமலை, என்னடி ஏடி ஓத்தாமலை?
என்னடா சிவ சிவா, அதை இழுக்காதடா, அதை இழுத்தாங்க 87 பேர்.
நான் கேக்குறேன், கையில கட்டை எண்ணி முளைக்குது, உனக்கு கட்டையா தேவைப்படுது?
என்னடா ஆமாடா ஏற கொட்டையா
உனக்கு கட்டை தேவைப்படாது.
சொல்லு பேச்சு.
நான் சொல்லி செருப்பு. ஒரு பொம்பளை போல இம்பிட்டு வாய் பேசுனா உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணி பொட்டி அடிச்சு இறக்கி வச்ச மரநாள விரட்டி விட்டாங்க, புரியுதா?
ஆமா, அப்படியே புருஷன் பொங்கு பொங்குன்னு அப்படியே பொண்டாட்டி அப்படியே வர்ணிக்கிறாரு.
என்ன
இவங்க போன உடனே 2 நாள்ல பொட்டியை இறக்குறாங்களா? பாடா எடுவட்ட இறம மாட்ட பயல.
நாங்க என்ன வர்ணிக்கிறோம்?
பொண்ணுகிட்ட இருந்து வாழ்ந்தா என்ன, இல்ல வாழாம இருந்தா என்னன்னு கேக்குறேன். அப்ப உள்ள புருஷமார்களாம் பொண்டாட்டியாலே எங்க அப்பா அஷ்டலட்சுமிம்பியா, தருமலட்சுமிம்பியா, மகாலட்சுமிம்பியா.
ஆஹா,
இப்ப பொண்டாட்டிய அந்த கிளை விட்டு மூத்திரத்தை வாங்கி 3 கை முடக்கு முடக்குன்னு குடிச்சுப்புட்டு போத வந்தோடனே செவ்வாதாச்ச பிடிச்ச முண்டை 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 அப்படிங்கிறா. நாங்க பேசுவோமா?
இவ என்கிட்ட வாங்கியிருக்கா போல.
பேச மாட்டோம், பேச மாட்டோம்.
ஏ ஏண்டி
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்லி வச்சிருக்காங்க.
என்னைக்கும் மூத்திர போய் தெரிக்க போதா தெரியல.
அது ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டு தான்டா இருக்கு.
ஒரு பொம்பளை இம்புட்டு பேசலாம் விளங்குமாயா?
என்ன
நான் கேட்கிறேன், நாங்க உன்னை வர்ணிக்கிறோம்ன்றியா? நீ தான் கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு முதராத்திரி அன்னைக்கு மடியில புருஷனை போட்டு கொஞ்சிர அத்தான் நீங்க இல்லை என்றா நான் செத்துருவேன்.
என்ன நான்
எந்த பொம்பளை செத்து நக்குன, எந்த பொம்பளை செத்து நக்குன நான் கேட்கிறேன்.
செத்தோன்னா நீ பல பொம்பளை சொல்லி பார்க்கறதுக்கு சாக மாட்டேன்டா.
ஒரு பொம்பளை அம்பளை பார்த்தா அத்தான்
கத்தாதடா, மூத்திர உனக்கு மூத்திர பையன் தெரிச்சிருடா.
அத்தான் அப்படி வந்தா உன் வாயில விட்டு போறேன்.
என்ன எடுபட்ட பயல.
அத்தான் அத்தான தாண்டி அத்தானுக்கு என்ன மீனிங் தெரியுமா?
ஆமா, என்ன மீனிங்க?
அத்தான் நீ சம்பாதிக்கிற காசை புள்ள நான் புடுங்கத்தான், இந்த காசை எங்க ஆத்தா வீட்டுக்கு கடத்தத்தான், கடைசியில போய் ஸ்டேஷன்ல படுத்துட்டு என் புருஷன் தோட்டத்தான் என்ன நோனியத்தான்.
ஆமாத்த, சரிங்கத்த. அடிக்காதீங்க மாமா. ஒரு அடி அடிச்சா ஒரு சொட்டு ரத்தம் குறையும்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
அப்ப ஒரு சொட்டு குறையணும்னா உன்னை அடிக்கணும்.
மதியாதா தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓஹோ,
ஒரு இடத்துல நம்மளுக்கு மரியாதை இல்லைன்னா அந்த இடத்து பக்கத்து நம்ம தலை வச்சு கூட படுக்க கூடாது.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
நான் உண்மைக்குமே சொல்றேன், கல்யாணம் முடிக்காத வரைக்கும் ஆம்பளை சுதந்திர பறவையா திரியிறேன்.
சரி.
என்னைக்கு உன் கழுத்துல அந்த நான் சொன்ன மாதிரி 3 முடிச்ச போட்டோமோ ஆம்பளை சுதந்திரம் பறிக்கப்படுகிறது.
ஏ
இன்னைக்கு நாதி எத்து உட்காந்து என்ன காரணம்? கல்யாணம் முடிச்சது வந்து பெத்த ஆத்தா பெண்ட பேச முடியல, கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, அக்கா தங்கச்சி யார்ட்டையும் பேச முடியல. அவ மட்டும் குத்தா வாத்தா வந்தா பட்டுக்கிறத, ஐயோ ஒரு வாரத்துக்கு மேல வாத்தால வைக்காத எனக்கு பட்டுக்கிற அதுல நொட்டிக்கிற முண்டா ஏன் லூசு முண்டா. நாங்க அப்படியா? நாங்க எதுவுமே பேச மாட்டோம். எங்களுக்கு ஒரு அக்கா தங்கச்சி இருந்தா நாத்தனார் கொடுமை வந்துடும். அக்கா தங்கச்சி வீட்டுல நாங்க வாக்கப்படுவோம், கழுத்தை வெறுமனை தொங்கப்பட்டு உட்கார்ந்து இருக்கீங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது. பொண்டாட்டி நீ மட்டும் இல்ல, உனக்கு 1000 அக்கா தங்கச்சி இருந்தாலும் வர சொல்லு, சமாளிப்போம்.
எதுக்கு எதுக்கு பாதுகாப்புக்கு? 1000 அக்கா தங்கச்சி சமாளிப்ப சமாளிப்ப. கடைசியில ஒரு நிலைமை என்னங்க தெரியுமா? குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையோ நிம்மதே கொள்வதென்பதே அப்படின்னு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல சொரிஞ்சுக்கிட்டு திரியுவ.
இப்பத்தான் தெரியும், இப்பத்தான் தெரியுது நீ பெரிய அல்பத்தை. யாரு அந்த சொல்லி நீ பார்த்திருப்ப.
மனைவி சொல்லி மந்திரம் என்று சொல்லியிருக்கார்கள்.
ஆண்கள் சொல்ல அறிவுள்ளது,
பெண்கள் பேச்சத்தான் ஆம்பளை கேட்கணும். முதல்ல
ஆம்பளை பேச பொம்பளை வீடு உருப்படும்.
ஆண்களுக்கு அடிமைத்தனமா வாழ்றது பெண்களிடம் கிடையாது என்று நான் சொல்றேன்.
மொத வீட்டுல மரியாதை கொடுங்க பொம்பளை ஆளுங்க, புரியுதா?
என்னடா மரியாதை கொடுக்கல உனக்கு?
நீ மரியாதை கொடுக்கணும் பேச வேணாம்.
என்ன மரியாதை கொடுத்துக்கல பேசு.
உன் பெண்கள் இங்க 50 பேர் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, இங்க 50 பேர் நான் போட்டி இழுக்கிறேன். இங்க நாடகம் பாக்குற பெண்கள் நீங்க மரியாதை கொடுப்போம் மரியாதை கொடுப்போம்ன்றீங்கல்ல, இங்க நாடகம் பாக்குற பெண்கள் எத்தனை பேர் உங்க மாமியாவோட உட்கார்ந்து நாடகம் பாக்குற கை தூக்குவாப்பா?
தூக்குங்கத்தா, கழுவி கழுவி ஊத்துறேன் அவன்.
புல்லாம் போட்டு தள்ள தெரியுதுங்க.
ஐயா நான் என்ன செய்வேன்?
மாமியோட பார்த்தா தானே தூக்க போகுது.
ஃபுல்லா மாமியால புல்லாம் க்ளோஸ் பண்ண முடியுது.
குற்றம் குற்றமே. உங்கள் வசனம் எனக்கு பிடித்திருக்கிற மிஸ்டர் தங்கராஜ் அவர்களே.
ஆஹா,
என்ன பேச்சு, என்ன பேச்சு, என்ன நடைமுறையான பேச்சு. என் அறிவு கண்ணை திறந்து விட்டீர்கள் அத்தா. உட்கார்ந்திருக்க பெண்கள், உனது மாமியாரோட உட்கார்ந்து நாடகம் பார்க்கிற பெண்களை கையை தூக்க சொல்லு. நீ ஒரு பொம்பளை ஆளும் தூக்கல. வாஸ்தவமான பேச்சு. மாமியா மாமியா மாதிரி நடந்துக்கணும்.
ஏன்
எந்த மாமியா மாமியா மாதிரி நடந்துக்கிற? சரி, ஏன் வர்க்கத்தை விடுறா? உன் வர்க்கம் இப்படி இத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல, அந்த உட்கார்ந்துருப்பாரு முன்னால பல்லு இல்லாத கிழட்டு தாயலி மயன.
கேட்டுப்பார்.
சொல்லு நீ முதல்ல, என் பொண்டாட்டிக்கு தெரியாம நான் தச்சனந்தல் ஊர்ல எந்த வப்பாட்டியும் வச்சுக்கல அப்படின்னு கையை தூக்க சொல்ற முதல்ல பாப்போம். தூக்க மாட்டியே? தூக்குவேன்.
தூக்குற நோத்தா நோத்தா புருஷ விட்டு முத்த தாங்கி குடுறி.
உன் சட்டி தான் இங்க கிழிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன? என்னத்துக்குடா?
தூக்கிட்டார்ல கைய.
ஏய்
ஏய், அந்த முன்னாடி ஓட்டப்பள்ளி எப்படி வந்து நினைக்கிற?
ஆமா ஆமா, ஒரு பல்ல காண முதல்ல.
பல பொம்பளை கிஸ் அடிச்சு வந்தது.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், நீ மதியாதார் தலைவாசல் மிதிக்கவே வேண்டாம் இருக்காங்க.
இங்க பார், ஹலோ, ஆம்பளை உண்மைக்குமே பாவம் தெரியுமா?
எதுக்குன்னு கேட்கணும்.
இன்னைக்கு இந்த ஊருக்குள்ள ஒரு ஆளுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துன்னு வச்சுக்க, நாங்க மரியாதை கொடுப்போம். எப்படி தெரியுமா? யாருக்காவது பொம்பளை பிள்ளை பிறந்தா கேட்போம், என்னப்பா ராஜா உனக்கு மகாலட்சுமி பிறந்திருக்காமல அப்படித்தான் கேட்போம், மரியாதை கொடுத்து. ஆனா ஒரு ஆம்பளை பையன் பிறந்தா எப்படி? எங்க நீ உங்களை மகாலட்சுமி சொல்ற மாதிரி, டேய் ராஜா உனக்கு கருப்புசாமி பிறந்திருக்கான், சின்னசாமி அப்படியே கேட்பியான்? ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவேன், அடே ராஜா உனக்கு கொல்லி வைக்க மையம் பிறந்துட்டான்டா. பாத்தியா மூத்திரம் தெரிக்க கத்துற இங்க ஊரு மேயரா முண்டை.
நாளை பின்ன பாப்ப முடிப்ப வேணாம் போ.
என்னடி பெட்டிக்காரன் ஒன்ற அந்த ஆளுக்கு ஆல்ரெடி 7-8 பொண்டாட்டி இருக்கு.
சரி சரி, அதுல எட்டாவதா பொண்டாட்டியை நான் இருந்துட்டு போறேன்.
நீ எட்டாவது போய் நொட்டுன ஒழுக்கம் இங்க நாடகத்துக்கு அப்படியே சத்து அடிச்சு போய் பாத்துக்க.
சே, எங்க அடிக்கிறேன் அடிக்கிறேங்கிற என்னன்னு?
ராதா செல்வி, பொம்பளைக்கு அடக்கம் நாவடக்கம் ரொம்ப முக்கியம்.
ஓ
என்னது
ஓ ஓ
இன்னொரு வாட்டி செய்யி,
வெளியே வச்சு புருஷன் காலை வச்சு பண்றானடா.
அந்த வாய்ஸ கொடுத்துக்கிட்டே இப்படி இப்படி செய்யி.
ஓ ஏண்டா என்ன கோவை ஏலே, வர வர என்னை காமெடி பீஸாவே ஆக்கிட்டீங்களா?
சரி நீ பாண்டி அப்படி எங்க இருந்து தெரிஞ்சு போச்சு. ஒரு பெண்மகளுக்கு என்னைக்குமே நாவடக்கம் ரொம்ப முக்கியம், தொழில பொறுமை முக்கியம். புரியுதா?
பெண்கள் இல்லாம ஆண்கள் கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
ஆண்கள் இல்லாம பெண்கள் ஒண்ணு புடுங்க கூட முடியாது. இங்க பார், ஒரு பஸ்ல கூட ஆம்பளை நிம்மதியா போக முடியுதா?
இங்க இரு. ஏன், என்ன காரணம்?
இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் பஸ் எடுத்துக்கிட்டா பொம்பளை ஆள் உட்கார்ற பக்கமெல்லாம் வர்ணிச்சு எழுதியிருக்கான், பெண்கள் மட்டும் உட்காரவும், மகளிர் மட்டும், பூவையர்.
என்னன்னு? ஆமா
அதே ஆம்பளை உட்கார பக்கம் திரும்பி பாருங்களேன், திருடர்கள் சாக்கிரதை, எச்சி துப்பாதை, கரம் சிரம் நீட்டாத.
என்ன காரணம்? எங்க நீட்டியான் பாரு, விளையாட்டு சாமானாடா. ஏன்டா எடுவட்ட பயலே. பூவையர், மகளிர்கள், மகளிர்கள், பூவையர், பெண்.
ஆக்ஷன் ஆக்ஷன் மேடம்.